குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
லாரன்ஸ் மாஸ்டர்ஜி வந்து தன்னுடைய மாற்றத்தினுடைய முதல் கட்ட பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் தானே நேரில் சென்று தன் கையாலேயே அவர் செய்யப்போகின்ற இந்த உதவி மிக சிறப்பாக அமைய என்னுடைய அன்பும் நன்றியும் வாழ்த்துக்களும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மாற்றம் ஆல்ரெடி பல மாற்றங்கள் ஆல்ரெடி ஏற்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. நானும் பல வீடியோ பார்க்குறேன். மக்கள் அங்கங்கே சேவைகளை செஞ்சு அந்த சேவையை பெற்றுக்கொண்டவர்களுடைய சந்தோஷத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு 2-3 ட்ரிப்பாக அவர் பிளான் பண்ணியிருக்காரு. நானும் ஏற்கனவே சொன்னபடி 2 மாதத்துக்குள்ளே ஏதோ ஒரு ட்ரிப்பில் அவரோட ஜாயின் பண்ணி நான் ஆல்ரெடி கொடுத்த கமிட்மெண்ட்டை காப்பாற்றுன்றதை இங்கே நான் மறுபடியும் பதிவு பண்ணிக்கிறேன். அண்டு கண்ணீர் சிந்தும் கைகளுக்கு கைக்குட்டையாக இருக்க போகின்ற, பல வாழ்க்கைகளுடைய ஒளியேற்றி வைக்கப் போகிற, பல இதயங்கள் இருக்கக்கூடிய கனவுகளுக்கு ரெக்கை கொடுக்க போகின்ற இந்த பயணம் மிக சிறப்பாக அமையும். இறைவனுடைய அருளும் உங்க தாயினுடைய ஆசீர்வாதமும் நண்பர்கள் என்ன மாதிரி நண்பர்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு என்னைக்கு இருக்கு மாஸ்டர்ஜி. Rocket மாஸ்டர்ஜி, all the very best.